Tirupati போறவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு பொதுவா ஏழுமலையான தரிசனம் பண்ணணும் அப்படின்னு ஒரு சந்தோஷமும் ஒரு ஆன்மீகமான ஒரு பக்தியும் இருக்குதான் செஞ்சுட்டு இருக்கு. நடுவுல ஒரு சில டேஸா பாத்தீங்க அப்படின்னா ttd சைட்ல இருந்து நிறைய அறிவிப்புகளை கொடுத்துட்டு இருக்காங்க. அது எல்லாமே பீதியாகிற மாதிரியான விஷயங்களா தான் இருந்துட்டு இருக்கு. என்ன அப்படி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா வந்து கார்ல போறவங்களோ இல்ல இல்லைன்னா சாமியை ஸ்ட்ரைட்டா போய் பார்க்கணும் அப்படின்னு மலை ஏறுறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க அவங்களுக்கு முடிஞ்ச மாதிரி சில பேர் வேண்டுதல் பண்ணி நடந்து வருவாங்க. சில பேர் வந்துட்டு பஸ்லயோ இல்ல கார்லயோ எப்படியோ போவாங்க. நடந்து வரவங்களுக்கு தான் இப்போ சரியான ஒரு செக் வச்சிருக்காங்க. அது என்னன்னா, அலிப்பிரியில இருந்து நம்ம ஏறுற ஸ்டார்ட் பாயிண்ட் இருக்கு இல்லையா, சோ அங்க இருந்து போகும்போது ஒரு கோயில் ஒண்ணு பா சொன்னாங்க, சத்தியமா மறந்துட்டேன். சரி, அந்த கோயிலுக்கிட்ட பாத்தீங்கன்னா நைட் ஒரு மணிக்கு சிறுத்தையின் நடமாட்டம் பயங்கரமா இருக்கு. அதை பார்க்கும்போது அப்படியே கிருன்னு இருந்து, சோ இந்த மாதிரி சிறுத்தை எல்லாம் நடந்து போயிட்டு இருக்கு. முன்னாடி எல்லாம் வந்து எந்த டைம் வேணாலும் போலாம் வரலாம் அப்படின்ற மாதிரி அலோவ் பண்ணியிருந்தாங்கன்னா, இப்போ இருக்கிற நிலைமை யோசிச்சு பாருங்க, சங்கு தான் போல இருக்கு. சோ சாமியை பாக்குற நேரத்துல சங்கு ஊதி நம்மளுக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி தருணம் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால T T D after two o'clock மேல பன்னெண்டு வயசுக்குள்ள இருக்கிற நபர்கள், குழந்தைகள், ஓகேவா, பெண்ணோ ஆணோ யாரும் மலை ஏறக்கூடாது அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு மணிக்கு மேல நீங்க வரீங்க அப்படின்னா கூட்டம் கூட்டமா தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு நூறு பேரு அந்த மாதிரியும் ஐம்பது பேரும் சேர்த்து சேர்த்து தான் மலைக்கு மேல அனுப்புறதாவும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி சில பேர்லாம் அனுப்புறாங்க பாத்தீங்களா, அவங்களையும் ரொம்ப தனியா ஒருத்தவங்க ரெண்டு பேருன்னு இஷ்டத்துக்கு போறதெல்லாம் இல்லையா, எல்லாரையுமே வந்து செட்டு செட்டா தான் அவங்க பேசுறதோ ஒரு சத்தமோ ஏதோ சம்திங் இருந்தாதான் வேற எந்த விலங்குகளும் வராம இருக்குன்றதுனால. ஸோ சிறுத்தை வர்றது இது ஒன்றும் ஃபர்ஸ்ட் டைம்லாம் கிடையாது. நிறைய டைம் அது மாதிரி சுத்துறதோ வர்றதோ போறதோ இருந்திருக்கு. அண்ட் கொரோனா பீரியடுக்கு அப்புறம் ரொம்ப லாங் கேப்க்கு அப்புறம் தரிசனம் திரும்ப ஓப்பன் பண்ண காரணத்தினால அப்போ கூட நம்ம பார்த்திருப்போம், சின்ன பொண்ணை வந்து சிறுத்தை பிடிச்சிட்டு ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் பாதுகாப்பு இன்னும் கொஞ்சம் பலப்படுத்திருந்தாங்க. அதனால இன்னும் வந்து ttd சைட்ல இருந்து இன்னும் எந்த அளவுக்கு ரொம்ப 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 சூப்பரா செக்யூரா பண்ண முடியுமோ அதெல்லாம் நாங்க பண்ணிட்டு தான் இருக்கோம். அது வரைக்கும் நீங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. நடந்து போறீங்க அப்படின்னா ப்ளீஸ் பி கேர்ஃபுல். அவங்களுடைய கைட்லைன்ஸ் என்னன்றதை பார்த்துட்டு கேட்டுட்டு பத்திரமா போங்க. சரி, ஓகே. இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.